ஆயிரக்கணக்கான உயிர் பலி வாங்கிய பனாமா கால்வாய் அமெரிக்க அரசு மூடி மறைச்ச கருப்பு பக்கங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பனாமா கால்வாய் கட்டமைப்புன்னு சொல்லப்படுறது அமெரிக்க வரலாற்றுல ஒரு பெரும் இடம் பெற்றுள்ள கட்டமைப்பு. பல நூற்றாண்டு கனவான இந்த திட்டம் பல ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி வாங்கியிருந்தது. இந்த பனாமா கால்வாய் தான் உலகம் கண்ட மிகப்பெரிய உள்கட்டமைப்பு திட்டம். பத்து ஆண்டுகால கட்டுமானத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள பனாமா கால்வாய் அதிகாரப்பூர்வமா திறக்கப்பட்டது. பல நூற்றாண்டுகளாக திட்டமிடப்பட்ட ஒரு கனவு திட்டம் தான் அது. நீண்ட காலமாவே அது சாத்தியமற்ற ஒன்னாதான் எல்லாருக்கும் தோணுச்சு. இயற்கையோடு இணைந்த இது போன்ற அதிசயங்களை நிகழ்த்த மனுஷன் கனவு கூட கண்டதில்லைன்னு பத்திரிகையாளர் ஆர்த்தர் புல்லார்ட் பிரமிப்போட எழுதியிருந்தாரு. ஆனா நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்திய இந்த திட்டம் மனித வாழ்க்கையுடன் கொடூரமா விளையாடுச்சு. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் கொல்லப்பட்டாங்க. அதிகாரப்பூர்வமா சுமார் ஐயாயிரத்தி அறுநூற்றி ஒன்பது பேர் தான் இருந்ததா சொல்லப்பட்டாலும் கூட உண்மையான எண்ணிக்கை பல மடங்கு அதிகமா இருக்கும்னு வரலாற்றாசிரியர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பல்லாயிரக்கணக்கானவர்கள் காயமடைஞ்சாங்க. இந்த திட்டத்துக்கு பொறுப்பான அமெரிக்க அரசு இதை எப்படி சரி செய்தது? இன்னைக்கு அரசாங்கங்கள் என்னென்ன செய்யறாங்களோ அதே தான் அன்னைக்கும் செஞ்சாங்க. எதற்கும் உதவாத வாக்குறுதிகளை வச்சுக்கிட்டு விமர்சகர்களை தக்க வச்சுக்கொள்ள என்னெல்லாம் செய்யணுமோ அதை தான் செஞ்சாங்க. அமெரிக்காவோட பொறியியல் வலிமை தான் இந்த பனாமா கால்வாய். இந்த கால்வாய் திட்டம் அமெரிக்காவோட சக்தி மற்றும் திறனை உலகுக்கு காட்ட வேண்டும் அப்படிங்கிற முனைப்போட இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகள்ல ஒரு கால்வாயை கட்ட பிரெஞ்சுக்காரர்கள் முயன்று தோல்வி அடைஞ்சாங்க. பிரெஞ்சுக்காரங்க நிலப்பரப்பு, மூர்க்கமான கொள்ளை நோய், இருபதாயிரம் தொழிலாளர்களின் இறப்பு, அது மட்டும் இல்லாம சுழல் செலவுகளை எதிர்த்து போராடி கட்ட முடியாம தோற்றாங்க. ஆனா அதே பிரெஞ்சு நிறுவனத்தோட உபகரணங்களை வாங்கிய யுஎஸ் இத வித்தியாசமா செய்ய போறதா சொன்னாங்க. முதல்ல கால்வாய் கட்டுவதற்கு தேவையான நிலத்தை கட்டுப்படுத்திய கொலம்பியா கூட அமெரிக்க அரசாங்கம் ஒரு ஒப்பந்தம் செய்ய முயன்றது. அது அவங்களுக்கு சாத்தியமாகல. அப்பதான் பனாமாவோட பிரிவினைவாத கிளர்ச்சியை ஆதரிச்சது. இதனால புதிய நாட்டோட விரைவா ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டாங்க. அப்பதான் அமெரிக்காவுக்கு பதினாறு கிலோமீட்டர் அகலமுள்ள கால்வாய் அமைய போகிற இடத்தோட முழு கட்டுப்பாடும் கிடைக்குது. இந்த திட்டத்தை நிர்வகித்த இஸ்தமியன் கால்வாய் ஆணையம் முதல்ல அந்த நிலப்பரப்பு மற்றும் அதில் வசிக்கும் மக்களை ஒழுங்குபடுத்த தீவிரமா செயல்பட தொடங்குச்சு. இந்த ஆணையம் தான் சதுப்பு நிலங்களையும் சரிப்படுத்துச்சு, கொசுக்களையும் கொன்னுச்சு. அது மட்டும் இல்லாம முழு அளவிலான துப்புரவு திட்டத்தையும் தொடங்கினாங்க. ஒரு புதிய போலீஸ் படை, பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகள்னு அந்த இடமே மாறுச்சு. ஆனா இந்த மாற்றங்கள் எல்லாமே வெறும் ஆரம்பம் மட்டுமே. இந்த உலகத்தோட மிகப்பெரிய அணை அந்த இடத்துல கட்டப்பட வேண்டியிருந்தது. சாக்ரஸ் நதியை கட்டுப்படுத்துறதுக்கும் கால்வாயோட பூட்டு அமைப்புக்கு மின்சாரம் வழங்கவும் தேவையான ஏற்பாடுகள் செய்யப்படணும். அது மட்டும் இல்லாம இதனால உருவாகக்கூடிய பெரிய காட்டன் ஏரியை பாதுகாக்கவும் செய்யணும். இந்த ஏரி அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் பெருங்கடல்களுக்கு இடையிலான மூன்றில் ஒரு பங்கு தூரத்திற்கு போக்குவரத்து வழங்குமாறு அமைஞ்சிருந்தது. இந்த கால்வாயோட கட்டமைப்பின் போது அங்கு ஏற்பட்ட பேரழிவுகள் ரொம்ப மோசமா இருந்துச்சு. சுற்றி இருந்த கிராமங்களும் காடுகளும் வெள்ளத்துல மூழ்குச்சு. இது மட்டும் இல்லாம ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகள்ல கட்டப்பட்ட ஒரு ரயில்வே இடமாற்றம் செய்யப்பட வேண்டியிருந்தது. எல்லாருக்குமே இது மிகப்பெரிய சவாலா இருந்தது. இப்போ கெய்லாட் கட்னு சொல்லப்படுற குலேப்ரா வெட்டு ஒரு செயற்கை பள்ளத்தாக்கு சுமார் பதிமூணு கிலோமீட்டர் மலைப்பாங்கான நிலப்பரப்புல தோண்டப்பட்டது. இதனால நூறு மில்லியனுக்கும் அதிகமான கனமீட்டர் அளவு கொண்ட சேதமான பொருட்கள் மற்றும் குப்பைகளை அப்புறப்படுத்த வேண்டியிருந்தது. இந்த வேலைக்காக மூன்று ஆண்டுகள்ல மட்டும் எட்டு மில்லியன் கிலோகிராம் டைனமைட் செலவழிஞ்சிருந்தது. கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கால்பந்து மைதானங்களோட நிலத்துக்கு தொண்ணூறு மீட்டருக்கும் அதிகமான அகலமும் பத்து மாடி ஆழமும் கொண்ட அகழி ஒண்ணு தோன்றத கற்பனையே செய்ய முடியாது. யோசிக்கிறதுக்கே கஷ்டமான சம்பவம் தான் அது. பெரும்பாலும் முப்பது டிகிரி செல்சியஸுக்கு மேல இருந்த வெப்பநிலையில சில நேரங்கள்ல பெய்யற மழையையும் சமாளிச்சு செய்ய வேண்டியிருந்தது. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்த டைனமைட், பிக்ஸ் மற்றும் நிலக்கரி ஏரியும் நீராவி திண்ணைகள் போன்ற எளிமையான கருவிகள் கூட நினைக்கவே கஷ்டமா இருந்தது. இந்த பிரம்மாண்ட கட்டுமானத்திற்கு பின்னாடி நடந்த உண்மைகளை மறைக்க அமெரிக்கா முயற்சி செஞ்சது. பனாமா கால்வாய் கட்டப்படுவதற்காக ஆயிரக்கணக்கான ஒப்பந்த தொழிலாளர்கள் பெரும்பாலும் கரீபியன்ல இருந்து வரவழைக்கப்பட்டாங்க. அவங்க குலேப்ரா கட் அப்படிங்கிற இடத்த நரகத்தோட வாசல்னு தான் சொன்னாங்க. அந்த தொழிலாளர்கள் மோசமான உணவு, நீண்ட நேர வேலை, குறைந்த ஊதியம்னு அது மட்டும் இல்லாம ஆபத்து கூட மல்லு கட்டிட்டு தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட இரண்டாம் தர குடிமக்களை மாதிரி பாவமா வாழ்ந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல திரைப்பட தயாரிப்பாளர் ரோமன் பாஸ்டர் இந்த தொழிலாளர்களை தேடினாரு. இந்த ஆபத்திலிருந்து தப்பிய பெரும்பாலான நபர்கள் தொண்ணூறு வயதுகள்ல இருந்தாங்க. இந்த ரோமன் பாஸ்டரோட திரைப்படமான டிகர்ஸின் சில பிரதிகள் மட்டும்தான் இன்னைக்கு இந்த உலக மொத்தத்துல இருக்கக்கூடிய நூலகங்கள்ல இருக்கு. பனாமா கால்வாய் கட்டும்போது தொழிலாளர்களுக்கு நடந்த அநியாயத்தோட முதல் சாட்சியமும் இதுலதான் இருக்கு. கான்ஸ்டன்டைன் பர்கின்சன் சொல்லப்படுற நபர் தான் தன்னோட கதையை இந்த பாஸ்டர்ட்ட சொன்ன தொழிலாளர்கள்ல ஒருத்தர். அவரோட குரல் தெளிவா கேட்டாலும் கூட கேமரால அவரோட முகம் தெளிவா தெரியாது. அவரு கிட்டத்தட்ட பதினஞ்சு வயசுல கால்வாய் வேலையில ஈடுபட தொடங்கியிருக்காரு. பல பேர மாதிரி அவரும் தன்னோட வயசை பற்றி பொய் சொல்லியிருக்கலாம். அவர் ஒரு பிரேக் மேனா வேலை பார்த்ததா சொல்லியிருக்காரு. ஒரு ரயில்ல பாறைகளை பிரேக் வாட்டருக்கு கொண்டு செல்ற வேலை தான் அது. ஜூலை பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு அன்னைக்கு அவரோட வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு கொடூரமான நாளா அமைஞ்சது. காரணம், அவர் அன்னைக்கு தான் அவரோட வலது காலை இழந்தாரு. அது மட்டும் இல்லாம அவரோட இடது குதிகால் நசுக்கப்பட்டது. அவரோட பாட்டி கால்வாயோட தலைமை பொறியாளரான ஜார்ஜ் கோதால்ஸ்ட உதவி கேட்க தான் போயிருக்காங்க. அதுக்கு கோதல்ஸ் என்ன பதில் சொன்னாருன்னா, தொழிலாளர்கள் கைகால்களை இழக்கும் போது இழப்பீடு பெற காங்கிரஸ் எந்த சட்டத்தை நிறைவேற்றல. இருந்தாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம் பாட்டி, உங்களோட பேரன் சக்கர நாற்காலியில வேலை செய்ய வந்தா அவனை பாத்துக்கிறோம்னு சொன்னாராம். கோதல்ஸ் சொன்னது ஓரளவு மட்டும்தான் சரி. ஆரம்பத்துல பர்படாஸ், ஜமைக்கா, ஸ்பெயின் மற்றும் பிற இடங்கள்ல இருந்து வந்த பல்லாயிரக்கணக்கான வெளிநாட்டு தொழிலாளர்களை பாதுகாக்கிறதுக்காக அமெரிக்க அரசாங்கம் எந்த சட்டத்தையுமே இயற்றல. தொழிலாளர்களோட பொருளாதார தேவைகள் அவர்களின் அதிகப்படியான போராட்டத்தை தடுக்கும்னு கோதல்ஸ் மாதிரியான அதிகாரிகள் நம்புனாங்க. அவங்களோட சூழ்ச்சியும் கரெக்டா வேலை செஞ்சது. வாழ்க்கை நிலைமைகள் குறித்து அச்சம் இருந்த போதிலும் தொழிலாளர்களின் காயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கருத்துல எடுத்துக் கொள்ளப்பட்டன. அது மட்டும் இல்லாம நிர்வாகத்தோட தொண்டு மிக மெதுவாக தான் கூடுச்சு. தொழிலாளர்களை திரும்பவும் வேலைக்கு கூட்டிட்டு போக தேவையான ஊதியத்தை மட்டும் தான் வழங்குச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டுல பல ஆண்டு கால கட்டுமானத்துக்கு பிறகு இஸ்தமியன் கால்வாய் ஆணையம் இறுதியா சில குறிப்பிட்ட இழப்பீட்டு கொள்கைகளை பயன்படுத்திக் கொள்ள தொடங்கியது. அவங்க ஏ ஏ மார்க்கஸ் அப்படிங்கிற நியூயார்க் உற்பத்தியாளர்கள் சங்கத்தை தொடர்பு கொண்டு பணியில இருக்கும்போது காயமடைஞ்ச ஆண்களுக்கு செயற்கை கால்களை வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் செஞ்சாங்க. நிறம், தேசியம், வேலையில் ஈடுபடும் தன்மைன்னு எதையுமே பொருட்படுத்தாம இந்த உதவி வழங்கப்பட்டது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே இருந்தாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இருநூறுக்கும் மேற்பட்ட செயற்கை கால்களை பணியாளர்களுக்கு வழங்கியிருந்தது. எதிர்பாராத குண்டுவெடிப்புகள், ரயில் பாதை விபத்துகள் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட பல ஆண்களுக்கு இந்த செயற்கை கை கால்கள் எப்படி உதவுச்சு அப்படிங்கறத Marcus the New York Sun பத்திரிகையின் ஒரு முழு பக்க விளம்பரத்தின் மூலமா மக்களுக்கு தெரிவிச்சாரு. இந்த விளம்பரங்களை மருத்துவ பத்திரிகைகள்ல கூட வெளிவர செஞ்சாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த இழப்பீடுகள் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு போதுமானதா இல்ல. பல தொழிலாளர்களோட கதைகளை கண்டுபிடிக்க கடினமா தான் இருந்தது. ஆனா காலேஜ் பார்க்ல உள்ள தேசிய ஆவண காப்பகத்துல ஒரு சில தொழிலாளர்களோட கதைகளும் இருக்கு. ஜமைக்கா அல்லது பர்படோ நாட்டை சேர்ந்த வில்பிரட் மெக்டொனால்ட் மே இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு அன்னைக்கு கால்வாய் நிர்வாகிகளுக்கு எழுதிய கடிதத்துல தன்னோட கதையை இப்படி சொல்லியிருந்தாரு. நான் இந்த கால்வாய் அமைக்கும் பணியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து வேலை பார்த்துட்டு வர்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல எனக்கு விபத்து நடக்கிற வரைக்கும் நான் அங்கதான் இருந்தேன். கால்களை இழந்து போன எனக்கு இது வரைக்கும் எந்த ஒரு நிவாரணமும் கிடைக்கல. எனக்கு கொஞ்சம் இரக்கம் காட்டுமாறு நான் உங்கள்கிட்ட கெஞ்சிட்டு தான் இருக்கேன். என் கால்களை நான் இழந்துட்டனால எனக்கு ஒரு ஜோடி செயற்கை கால்களை வழங்குவதன் மூலமா எனக்கு உதவி செய்யுங்க. என்னோட விதவை தாய் மற்றும் தாய் இல்லாத குழந்தைகள்னு இவங்க எல்லாருக்குமே நான் மட்டும்தான் ஒரே உதவியா இருந்தேன் அப்படின்னு தான் அந்த கடிதத்துல எழுதப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தை வாசிக்கும் போது யாரா இருந்தாலும் கண்ணீர் வரும். மெக்டொனால்டோட வலிய அவரோட எழுத்தின் மூலமா உணர முடிஞ்சது. சர்க்கரை விலையில் ஏற்பட்ட வீழ்ச்சியால கரிபியனோட பெரும்பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டின் ஆரம்பத்துல கடும் பொருளாதார சிக்கல்ல இருந்தது. பல தொழிலாளர்கள் அடிப்படை வாழ்வாதாரத்தை அடையக்கூட சிரமப்பட்டாங்க. மெக்டொனால்டு மாதிரி ஒரு சிலரை நம்பிதான் அவங்களோட குடும்பமே இருந்தது. ஆனா அவரோட துரதிர்ஷ்டம், அவருக்கு ஏற்பட்ட காயம் அவரோட சொந்த தவறுன்னு கருதப்பட்டது. சட்டப்படி மெக்டொனால்டுக்கு எதுவுமே கிடைக்கல. இறுதியில கால்வாய் ஆணையம் பொது குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிற பயத்துல அவருக்கு உதவி செய்ய முடிவு செஞ்சாங்க. அதுக்கு பிறகு அவர் கேட்ட செயற்கை கால்களை அவருக்கு கொடுக்கவும் செஞ்சாங்க. ஆனா அவருடைய வாழ்க்கையை யாரும் முன்னுதாரணமா எடுக்க கூடாதுன்னு தெளிவா கூறிட்டாங்க. மற்ற ஆண்கள் அவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள் கிடையாது. அதுல வேலை செஞ்ச பல பேர் நாடு கடத்தப்பட்டாங்க. சில பேர் தொண்டு நிறுவனம் அளித்த வேலையில வாழ்க்கையை கழிச்சாங்க. நிலப்பரப்பு மூலமா லாபகரமான பொருட்கள் மற்றும் ராணுவத்தின் வலிமையை காட்டும் அரசாங்கத்தின் கனவுக்காக இந்த அப்பாவி தொழிலாளர்களோட ரத்தமும் உடல்களும் சிதைக்கப்பட்ட கண்ணீர் கதை தான் இது.